உயிரணிக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சம் கிருபையும் என்னென்னும் நிறைவாகவே உண்டாகட்டும். நான் இப்போ வந்துருக்கீங்க என்ன சொன்னடா நத்மா வெளி
नथमल जी की हवेली,
நத்மல் கா ஜி கி வெளி நத்மல் ஜி கி
दीवान नथमल जी की हवेली।
ரைட், நிவான் நத்மல் ஜி கி ஹவேலி. சரியா, அங்கேக்கு தான் நான் இப்போ வந்துருச்சு. சரியா, வந்தது எங்களோட ஃப்ரெண்டு எங்களோட பாய் யாருன்னு சொன்னடா எங்களோட சஞ்சய் பாயோட நாங்கள் சஞ்சய் ஜெய்சல்மரோட நான் வந்துருச்சு.
संजय जैसलमेर।
அதோட எங்களோட கைடு ஃப்ரெண்டு. சரியா, அவரும் இந்த இடத்துல
Lalu guide Jaisalmer, Lalu guide Jaisalmer.
Lalu கை ஜெய்சல்மர். சரியா, இப்போ இந்த பில்டிங் இருந்துச்சு, இந்த பில்டிங்கில் இருந்துச்சு சிறப்பம்சங்களை தான் நான் பார்க்க போகிறது. இந்த பில்டிங்கில் இந்த ரைட் சைட் ஒருத்தர் கட்டினது, இந்த லெஃப்ட் சைட் இன்னொருத்தர் கட்டினது. ரெண்டு பேர்ட ஆர்கிடெக்சர்லேயுமே டிஃபரன்ஸ் இருந்துச்சு. இவரை கட்டினதுக்கும் இவரை கட்டினதுக்கும் இங்கேருந்து பார்த்தா ஒரே மாதிரி இருந்தாலும் டிஃபரன்ஸ் இருந்துச்சு. அந்த டிஃபரன்ஸ் ஒவ்வொன்றையுமே நான் காட்ட போகிறேன். அதை நான் ஃபோனில் வீடியோஸ் எடுத்து நான் அட்டாச் பண்ணி விடுவேன். சரியா, ரைட். இப்போது இந்த கட்டிடம் இருந்துச்சு, இந்த நெச்மா வெளி. சரியா, இதோட டிஃபரன்ஸ் ஒவ்வொன்றையும் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியா, ஃபஸ்ட்டு இது ஒரு பிரதர் கட்டினது, இது ஒருத்தர் கட்டினது, இது ஒருத்தர் கட்டினது. அதில் இந்த ஆரம்பத்தை பாருங்க. முதலாவது இந்த இடத்துல ஒரு கூடு ஒன்று வச்சிருச்சு. சரியா, இந்த கூட்டுக்கும் இந்த கூட்டுக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு இருந்துச்சு, இந்த கூட்டுக்கும் இந்த கூட்டுக்கும் இருந்துச்சு டிஃப்ரென்ஸ் இருந்துன்னு சொல்லி சொன்னா இதில் ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் பண்ணிருச்சு. சரியா, டிசைன் ஒர்க் ஃபுல்லாக பண்ணிருச்சு. ஆனால் இதில் டிசைன் ஒர்க் பண்ணி இல்லை, அதில் ஒரு டிஃபரண்ட். அதோட இந்த என்ட்ரியில் இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இந்த ஜன்னல் ஓப்பன் ஆயிருச்சு. சரியா, இந்த ஜன்னல் ஓப்பனாக செஞ்சிருச்சு. அதே இந்த சைடில் எப்படின்னு சொல்லி சொன்னடா க்ளோஸ் பண்ணி செஞ்சிருச்சு. சரியா, ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அப்படியே மேலே செகண்ட் ஃப்ளோர் போகணுன்னு சொன்னடா இந்த ரைட் சைடில் இந்த லெஃப்ட் சைடில் இந்த இதை பாருங்கட, இந்த இடத்துல இருச்சிய அந்த ஜன்னல் இப்படி வீதுரு வச்சு கிளாஸ் வச்சு செஞ்சிருச்சு. அதே இந்த சைடில் இருந்துச்சு, அதில் 3 கிளாஸ் வச்சு அந்த மூணு சைடில் வார மாதிரி செஞ்சு வச்சிருச்சு. இங்கே 3 சைடுக்கு வார மாதிரி செஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடில் இருந்துச்சு இது ஒரு டிஃபரெண்ட்டு, அங்கே இருந்துச்சு அது ஒரு டிஃபரெண்ட். இங்கே மேலே வந்துச்சுன்னா இது 3 வந்து ஜன்னல், அங்கே சிங்கிளாக ஒரு ஜன்னல். இப்போ அடுத்த ஃப்ளோரில் இருந்துச்சு, அங்கே இருந்துச்சு ஜன்னல் எடுத்துக்கொண்டா எங்கேங்களா? ஓ, அடுத்தது ரைட், அடுத்த ஜன்னல் அல்ல, அங்கே மேலில். அப்படி நீங்கள் மேலே வந்துச்சுன்னா இந்த இடத்துல குதிரை இருந்துச்சு, அதுக்கு மேலே சிங்கம் இருந்துச்சு. இவர்கிட்ட இந்த சைடு வந்துச்சுன்னா அந்த இடத்துல மன்னன் இருந்துச்சு, அதுக்கு கீழே குதிரை ஓடிய. சரியா? எங்களை குதிரை, சாரி, யானை படை இருந்துச்சு. அங்கெல்லாம் குதிரை படை, அந்த குதிரை படை ஓடிக்கொண்டு இருந்துச்சு. எந்தினா ஹொலமின்னு சொல்லி யோசனை பண்ணேலும். சரியா? இப்படியே தான் டிஃபரன்ஸ் இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் ஃபுல் டிஃபரெண்ட்டாக கட்டி வச்சிருச்சு. அடுத்தது எனக்கு ஒரு டாஸ்க் ஒன்று தந்த இங்கே இருந்துச்சு, யானையை செக் பண்ண சொல்லி. சரியா? இந்த இடத்துல ஒரு யானை இருந்துச்சு, அடுத்த சைட்லேயும் ஒரு யானை இருந்துச்சு. இந்த யானை எப்படின்னு சொல்லி சொன்னடா, இந்த சொஹருக்கு உள்ளுக்கு இருந்துச்சு. சரியா? இந்த சொஹரில் இருந்து பார்த்தோன்னா இப்படி உள்ளுக்கு ஷேப் ஆயிருச்சு. ஆனால் அங்கே இருந்துச்சு யானைகிட்ட வந்து டிஃபரெண்ட்னு சொல்லி சொன்னடா, அந்த யானை சொகத்தில், அந்த சொஹரில் இருந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ அந்த யானை சொஹருக்கு உள்ளுக்கு, இந்த யானை சொஹருக்கு வெளியில் இப்படி பாஞ்சி வந்துருச்சு. இதுதான் இந்த இடத்துல இருந்துச்சு டிஃபரெண்ட்டு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு மெதுவாக போயிட்டு பார்ப்போம். சரியா? சஞ்சய் பாய், நான் உள்ளே போயிட்டு வரேன். சரியா? No problem. அப்போ இதில் இப்போ மெதுவாக நான் உள்ளுக்கு போகிறேன். ரைட். அப்படி நான் உள்ளுக்கு வந்தேன்னு சொன்னடா, இப்படி ஷொப்பு வச்சிருச்சு. இது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சிருச்சு. எந்த மாதிரி செட்டப்புக்குன்னு சொன்னடா, இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே இதுக்குள்ளே போயிடுச்சு. இதுக்குள்ளே இந்த ஹாட் சீசன், சம்மர் சீசனுக்கு காற்று கூலாக வரணும் மாதிரி தான் அந்த செட்டப்பை செஞ்சு வச்சிருச்சு. அந்த அம்மாஜி இருந்து கொண்டு இருந்துச்சு. சரியா? ரைட். அவங்களோட ஒரு ஒரு டிசைனில் ஒரு இதில் பொருட்கள், அதோட எங்களை ட்ரெஸ் கலெக்ஷன். சரியா? அத்தோட இதெல்லாத்தையுமே மன்னர் இந்த மக்களுக்காக கொடுத்துச்சு. இது எங்கெல்லாம் ஒன்று திரும்ப பக்கத்தில் இது காட்டலைன்னு சொல்லி கொமெண்ட் வரண்டும், சோமி நீங்கள் மேலோட்டமாக தான் காட்டினேன் அப்படின்னு சொல்லி. இங்கெல்லாம் ஒரு ஷாப் இருக்கு.
फोटो नहीं है ना वो भी।
சரியா? இப்போது இதுக்குள்ள இருந்துச்சு விஷயமெல்லாம் மெதுவாக பார்த்துட்டு இப்போ அப்படியே நாங்கள் வெளியில் ஆகையா வெளியில் வந்துட்டா பார்த்துட்டு ரைட்.
अच्छा मामा दिया।
நீங்கள் வீடியோவில் பார்த்த இந்த விஷயந்தான் இதுக்குள்ளே இருந்துச்சு. சரியா?
ரைட், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். உங்கள்ட்ட விடைபெற்று செல்லிய நான் உங்கள் ஷஹ்மி, அதோட எங்களோட பாய், அதோட நீங்களே பாய். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அதோட நம்மள்ட்ட இருந்து விடைபெற்று செல்லி நான் உங்கள் அன்புகினிய Shahmi.
Come and visit my land, Jaisalmer.
yeah, Jaisalmer, Jaisalmer, Jai Jaisalmer. Right.